அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு விளாக் தாங்க பார்க்க போகிறோம். காலங்காத்தாலே குளிச்சுட்டு சூப்பராக கிளம்பியாச்சுங்க. நைட்டு பூரா தூங்காதனால மூஞ்சி பலூனாட்டம் வீங்கி போயிருக்கு. எனக்கே கண்ணாடியில் அடையாளம் தெரில, அந்த அளவுக்கு மூஞ்சியே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இப்போ கரூருக்கு தாங்க கிளம்பியாச்சு. ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படியே விளாகை பார்த்துட்டே வாங்க, உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து இன்னும் ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து ஒரு விசேஷம் ஒன்று நடக்க போகுதுங்க. எங்கள் கொழுந்தனார் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் தான் வந்து காது குத்து. அதனால் அழைப்பு சொல்கிறதுக்கும் அப்புறம் வந்து தம்பி யூனிஃபார்ம் அங்கே இருந்துச்சு, அதையும் போய் எடுத்துட்டு அப்படியே எங்கள் மாமா பொண்ணு பேரில் பணம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டெபாசிட் பண்ணியிருந்தோங்க. அது முடிஞ்சிருச்சு. சரி அதை போய் எடுத்து கொடுத்துட்டு வந்துடலாம். டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த பாண்டு பத்திரம் வந்து நாங்கள் தான் வச்சுருந்தோம். சரின்ட்டு அதை போய் எடுத்து கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. பெண் பிள்ளைங்க பேரில் வந்து பணம் டெபாசிட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நல்லா எஜுகேஷனுக்கெலாம் நல்லாவே அது பயன்பெறும். கவர்மெண்ட் பேங்க்கில் தான் போட்டிருந்தோம். வட்டி ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க. வருஷத்துக்கு ஆயரூபா தான் ஏறுச்சு. ஒரு பத்து வருஷங்கும் பத்தாயிரரூபா வந்துச்சு. பாதிக்கு பத்து ரூபா போட்டதுக்கு பத்து ரூபா வந்துச்சுங்க. பரவாயில்ல. இதே ஒரு நகை நட்டு எடுத்து அதை கொண்டு போய் நம்ம அடகு வச்சு அதை முழுகிறதுக்கு இது மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் நம்பிக்கை நாணயமாக வந்து நம்ம இப்படி ஒரு பணம் டெபாசிட் பண்ணுறது பெஸ்ட்டு தான். கொடுக்கும்போது பத்து ரூபாயாக கொடுத்தோம், இப்போ சேர்த்தி பத்து ரூபாயாக கிடச்சிச்சு.
உங்கள் கூட பேசிக்கிட்டே கரூர் பக்கத்தில் வெள்ளியணை வந்தாச்சுங்க. வெள்ளியணை என்கின்ற ஊரில் தான் நான் அஞ்சாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தேங்க. அந்த காலத்திலே வந்து காடு மேடு தாண்டி ஒன்றரை கிலோமீட்டர் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்து அங்கேருந்து பஸ் ஏறி ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் வந்து ஸ்கூலுக்கு வந்து பஸ் ஏறி படித்தோம். இதை வந்து நான் வச்சு கூட்டிகிட்டு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கெலாம் அம்மா உன்னை ஸ்கூல் வாசலில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்டா, இதுக்கே நீ முக்கிட்டு மொனவிட்டு போகிற, நாங்களாம் அந்த காலத்தில் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி டெய்லி அந்த காலம்னு ஆரம்பிப்பேன். யாரெல்லாம் குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரிலாம் பேசுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் பஸ்.
ஸ்கூல் மெமரிஸ் இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்கிறது ஸ்கூல் படிக்கும்போது தெரிலைங்க, அது இப்போ தான் தெரியுது. இப்போ பேங்க்குக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் வெள்ளனா வந்துட்டோம். பேங்க் பத்தரைக்கு மேலே தான், பத்து மணிக்கு திறந்தாங்க. பத்தரைக்கு மேலே அவங்க வந்திருந்தாங்க ஆஃபீஸர்லாம். சரின்ட்டு கொடுத்து சைன் போட்டுட்டு கார்டியனாக எங்கள் வீட்டில் அவர் தான் கையெழுத்து போட்டிருந்தாரு. அதனால் சரின்ட்டு திருப்தியாக போய் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு வந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் வந்து முக்கியமான விஷயத்துக்கு வந்துடலாங்க. என் பாப்பாங்களுக்கு வந்து காது குத்து ஜூலை மா ஜூ ஜூலை மாதம் வருது. சரின்ட்டு அடிக்கடி வந்து இப்போ வெளியூர் அடிக்கடி போகிற மாதிரி இருக்காங்க. போயிட்டு வந்தால் ரெண்டு நாளைக்கு கடுப்பாயிருது, டயர்டாயிருது. அதனால் வந்து இப்போயே வந்து சும்மா வீட்டில் வந்து சிம்பிளாக தான் பண்ணுறோமாங்க. வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பு கொடுத்துட்டு வந்துடலாம். கொழுந்தனார் வீடு வந்து சொல்லலையா அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க வந்து பாண்டிச்சேரியில் இருக்காங்கங்க. அவங்க வந்து விசேஷத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வராங்க. மற்ற எல்லா ஏற்பாடுகளும் இங்கே நம்ம பழனியில் நம்ம தாங்க பார்க்குறோம். சரின்ட்டு கரூருக்கு போயிட்டு அங்கே போய் அம்மா வீட்டில், அண்ணன் வீட்டில், அங்கே அம்மாச்சி வீடு, மாமா வீடு எல்லாமே இருக்காங்க பக்கத்து பக்கத்தில். எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வெத்தலை பாக்கு வச்சு அழைப்பு கூப்பிட்டாச்சு.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, வீடியோ எடுத்தேன், என்னன்னு தெரியல, இப்போ என்னோடய செல்லை வீடியோ வந்து எடுக்கிறதெல்லாம் நிறைய டிலேட் ஆயிடுது எனக்கு தெரியாமலே. அதை வந்து இன்னும் கொஞ்சம் நான் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேங்க. அப்படியே வந்து வேலூர் வந்துடலாம். கரூருக்கு பக்கத்தில் வேலூரில் தான் எங்கள் சித்தி வீடு இருக்குது. அப்படியே அவங்களுக்கும் போயிட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு வந்துடலான்ட்டு போனோம். மதியம் லஞ்ச் வந்து தடபுடலாக பண்ணியிருந்தாங்க. காலையில் அம்மா அங்கே வந்து இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அங்கேருந்து வேலூர் கிளம்பி வந்தோம். வாழைத்தண்டு பொரியல், திண்டுக்கல் சைடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு தேங்காய்லாம் துருவி போட்டு சாம்பார், அப்பளம், மோர், தயிர். இதில் ஸ்பெஷல் ஐட்டம் வந்து மீன் மேக்கருங்க. இப்போ ஒரு ரெண்டு மாதமாகவே நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கனால வஜ்ஜு குட்டிக்கு வந்து அந்த மீன் மேக்கர் மேலே ஒரு கிரேவிங்ஸ். என் தம்பி போன வாரம் ஊருக்கு வந்திருந்தப்ப அம்மா மீன் மேக்கர் வறுத்து தம்மான்னு கேட்டான். சரி வறுத்து தரேன்டா வஜ்ஜு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வஜ்ஜு கேட்டான். அதை நான் வச்சுட்டு என் தம்பி வஜ்ஜு குட்டியை கூட்டிகிட்டு போயிருந்தேனாங்க. அவனுக்காண்டி ஸ்பெஷலாக எல்லா ஐட்டம் வந்துருச்சு. இந்த ஐட்டம் கடைசியாக பின்னாடி வந்துச்சு. சுட சுட கொண்டு வந்து கொடுத்தான். அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் வஜ்ஜு குட்டிக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை ஆசைப்பட்டதை வந்து அக்கா பையனுக்காண்டி ரெடி பண்ணி வச்சது எனக்கு அவ்வளோ ஒரு சின்ன விஷயந்தான். அதை ஞாபகம் வச்சு நமக்காண்டி ஒருத்தவங்க சமைச்சு கொடுக்கறதுல எவ்வளோ பெரிய விஷயம் ஏங்க. திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாலு மணி போல் கிளம்புனோங்க. ஒரே பைபாஸ் ரோடு, ஒரே நேர் ரோடு தான். வேலூர்லேருந்து நேராக திண்டுக்கலுக்கு போயாச்சு. அங்கே போய் அத்தைகிட்ட விசேஷத்தை பற்றி கொஞ்சம் கலந்து பேசி கொஞ்சம் முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறனால நேராக திண்டுக்கலுக்கு விட்டாச்சு. தம்பிக்கு வந்து ஒன் வீக் அப்புறம் தான் ஸ்கூல் அங்கிட்ட ஆரம்பிச்சனால எங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. அதனால் அடுத்த நாள் காலையில் தான் திண்டுக்கல்லேருந்து பழனி போனோம். ஒரே நாளையில் பழனி ஆரம்பித்து கரூர், அதுக்கப்புறம் வேலூர், வேலூர்லேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து அடுத்த நாள் காலையில் காலையில் எட்டு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனோம். அதே அடுத்த நாள் எட்டு மணிக்கு வீட்டில் போய் ஷார்ப்பாக ஆஜராயாச்சு. அப்படியே அடித்த வெயிலுக்கும் நைட்டு பூரா தூக்கம் இல்லாத டயர்டுக்கும் அப்பா சாமி அப்படியே என்னாலெல்லாம் முடியல, எப்பா சாமியை நீ விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கதற ஆரம்பிச்சிட்டேன் ஒரு ஸ்டேஜில். ஒரு வழியாக திண்டுக்கலுக்கு வந்தாச்சுங்க. பக்கத்தில் வந்து இங்கே பணியாரம் இந்த ஹோம்மேட் வீட்டில் செய்வாங்க, வீட்டு வாசலில் வச்சு, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாமனார் பணியாரம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நானும் வச்சு சாப்பிட்டு என்னை ஆளை விட்டுருங்கன்ட்டு நான் பாயை போட்டு நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் பழனி கிளம்பியாச்சு. அன்றைக்கி வந்து அத்தை வீட்டுக்கு போயிட்டு எந்த வேலையுமே செய்யலை நான். என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. அதனால் கம்முன்னு கம்ப்ளீட்டாக ஃபுல் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் அவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆகி பேசிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் படுத்தாங்க. என்னால் நைட்டு தூக்கம் இல்லாததுக்கு சுத்தமாகவே முடியலைங்க. நான் எப்பவும் போயிட்டு வேலை செய்யாமல் வரவே மாட்டேன். அன்றைக்கி போய் சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டேன் மாமியார் வீட்டில். ஆ சரிங்க, இப்போ வந்து நம்ம பழனி கிளம்பியாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே கிளம்பியாச்சு. ஏன்னா அடுத்த நாள் வீட்டுக்காருக்கு வேலை இருக்குது. நம்மளும் இந்த யூனிஃபார்ம்லாம் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்னும் ஒரு செட்டு வந்து இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறனால வேக வேகமாக வந்தாச்சு. அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான்.
யூனிஃபார்ம் வேலையை முடித்தா தான் நான் பெருமூச்சு விட்ட மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஒரு மூணு செட்டை மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அப்பா இப்போ தான் எனக்கு ரிலீஃபாக இருக்குது. எல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்து கொடுத்ததுக்கப்புறம் ஃபிட்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க இங்கே. அந்த ஹாப்பினஸ்லேயே வந்து இதையும் ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இதில் கோட்டு தான் ஃபஸ்ட்டு ரெண்டு கோட்டுக்கு தட்டு தடுமாறினேன். மூணாவது கோட்டு நல்லபடியாக ஸ்டிச் பண்ணிட்டேன். காலரும் வச்சு செமையாக வந்துருந்துச்சுங்க. கையோட கோட்டை ஸ்டிச் பண்ணிவிட்டு நேராக காஜா கடைக்கு கிளம்பி காஜாவும் போட்டு கொண்டு வந்து கோட்டை யூனிஃபார்ம் வந்து அப்போயே டெலிவரி பண்ணியாச்சு. பேண்ட்டு டாப்ஸ் நிறையா பேர் யூனிஃபார்முக்கு எவ்வளோ பணம் வாங்குறீங்கன்னு கேட்டாங்கங்க. ஒரு செட்டுக்கு ஐநூறுரூபா வாங்குறீங்க. எல்லோரும் இங்கே சரௌண்டிங்கில் அதுதான் வாங்குறாங்க. அதனால் நானும் அதே அமௌண்ட்டு தாங்க வாங்குறேன். ஓவராக்கு பதிலாக வந்து நான் நிறைய இடத்துல படிமான தையல் பதிஞ்சு அடித்து கொடுத்து சிசர் கட் பண்ணி கொடுத்துட்றேங்க. ஓரளவுக்கு நம்ம ட்ரெஸ் வந்து நீட்டாக தான் கொடுக்கறனால நான் மற்றவங்க வாங்குற அமௌண்ட்டே வந்து நானும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறேங்க. நார்மலாக வந்து யூனிஃபார்ம் ஒரு செட்டு தைக்கிறதுக்கு சாரிங்க கோட் இல்லாமல் ஒரு டாப்பும் ஃபேண்ட்டும் தைக்கிறதுக்கு இங்கே லைனிங் போட்டு முந்நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அது இல்லாமல் கோட்டுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா நூறுரூபா வரும். அந்த கணக்கில் வந்து ரவுண்டாக வந்து நான் ஐநூறுரூபா வாங்கிட்டு இருக்கேங்க. நிறைய பேர் கேட்டாங்க. அப்புறம் கட்டிங் வீடியோ போட சொன்னீங்க. கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்து சுடிதார் கொஞ்சம் தைக்க வேண்டியது இருக்குங்க. அதை கட் பண்ணும் போது உங்களுக்கு நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேங்க. காஜா கடைக்கு போயிருந்தேன். இந்த ஜென்ஸ் சட்டைக்கெலாம் வந்து வைக்கிற காலர் வந்து ரெடிமேடாகவே அவங்க சைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பையன் இருந்துக்கிட்டு அம்மா எல்லாத்துக்கும் தைக்கிறீங்களா, எனக்கு யூனிஃபார்ம் நீ தான் தைக்கணும் தைக்கணும். நானாக பயப்புல நமக்கு டைம் கொடுக்காம விட்டுருச்சு. எனக்கு உடனே வேணும் அப்படின்னா உடனேலாம் ஆகாது தம்பி, அம்மா கொஞ்சம் நாள் கழிச்சு தான் தைச்சி தருவேன் அப்படின்னு. இல்லை எனக்கு டைலர்ட்டே கொடுத்து தைச்சி கொடுங்கம்மா அப்படின்ட்டு கொண்டு போய் அங்கேயும் கொடுத்து வாங்கியாச்சு டெலிவரியும். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக இந்த யூனிஃபார்ம் முடிச்சதுக்கப்புறம் தான் வீடு வீடாக இருந்துச்சு. ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி எல்லா இடத்துலையும் அப்படியே விசிறி போட்டிருந்தேன். அடுத்து தைக்க வேண்டிய துணியெலாம் எடுத்து வச்சுட்டு யூனிஃபார்மில் தைச்சதில் வந்து நம்ம பட்டிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் துணியெலாம் கிடச்சிச்சிங்க. அதை மட்டும் செப்பரேட்டாக தனியாக வச்சுட்டு அந்த ஏரியாவெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வார துணி உட்காந்து துவைச்சி போட்டுட்டு அன்றைக்கி அவருக்கு கொஞ்சம் வீட்டில் இருந்தனால கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. கம்ப்ளீட்டாக துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு ஒரே பயங்கர பசிங்க. நேராக கிச்சனுக்கு போயிட்டு டக்குன்னு பூரி மசாலா வித்தவுட் உருளைக்கிழங்கு போட்டு சைடு பை சைடு பூரிக்கு மொத்தமாக தேய்ச்சி ஒரு பக்கம் வச்சுட்டு சுட சுட எண்ணெய் காய வச்சு போட்டுட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு செமையாக வந்து அன்றைக்கி சண்டே வந்து வீட்டிலே ஃபுல் டே போச்சுங்க. நல்லா துணி துவைக்கிற வேலை, அந்த வேலை, இந்த வேலை, துணி துவைக்கிற மாதிரி இருந்தாவே ஒரு நாள் சரியாக போயிடுது வீட்டில். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம்.